Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நல்லா டீ கூட ஒரு நாலு மணிக்கு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜி. ஒரு உருளைக்கிழங்கு இருந்தாலே போதுங்க. டக்குன்னு நம்ம ஒரு ப டீ வைக்கிற டயத்தில் ஒரு உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டுடலாங்க. சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி பார்த்தீங்களாக்கு பஜ்ஜிக்கு நான் உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த வாக்கில் ஸ்லைஸ் வாக்கில் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, நான் இப்போ தண்ணியில் போட்டிருக்கேன். நம்ம பொரிக்கும்போது நம்ம தண்ணியை எடுத்துகிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு கருப்பாயிரும், அதுக்காகத்தான். இப்போ அதுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். கால் கப் அரிசி மாவு, சில்லி ஃப்ளேக்ஸ், உப்பு. இப்போ இதை நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இதில் கொஞ்சமாக நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கலந்து எடுத்தாச்சு. இதில் லைட்டாக நம்ம கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கலாம், பெருங்காயத்தூள். லாஸ்ட்டில் கலந்துட்டு மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மாவு விழுகணும். இது இருக்கட்டும். இப்போ எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டுக்கலாம்.
அப்படி திருப்பி விட்டுக்கலாம் மூட போட்டதை.
ஒரு டீ போடுற நேரத்தில் உருளைக்கிழங்கு எல்லோரும் வீட்லேயும் இருக்குங்க. ஒரு உருளைக்கிழங்கு கூட உங்களுக்கு போதுங்க டீ கொடுக்க. ஒரு உருளைக்கிழங்கு இருந்தாலே போதும் நம்ம டீ போடுற டயத்தில். குட்டீஸ்களுக்கு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு ஒரு டீ கூட இந்த மாதிரி ஒரு சிப்ஸு உருளைக்கிழங்கு சிப்ஸு மாதிரி போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி கடலை மாவு இருந்தால் போதுங்க, டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம்.
ஒரு டீ கூட வைக்கும்போது டக்குன்னு ஒரு சிம்பிளாக ஒரு ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க டீ கூட. இது அதிகம் ஒன்றும் செலவு இல்லைங்க. வீட்டில் எல்லார் வீட்டில் உருளைக்கிழங்கு இருக்கும். அப்போ ஒரு உருளைக்கிழங்கு இருந்து இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு சீவிட்டு இந்த மாதிரி கடலை மாவில் முக்கி போட்டு ஒரு டீ கூட டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸு, ஒரு கெஸ்ட்டு வந்தாலுமே டக்குன்னு நம்ம டீ கூட வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்கலாங்க. ஓடி போய் க வாங்கிட்டு வரவங்களும் நம்ம வீட்டிலே டக்குன்னு செஞ்சிடலாம். அந்த டீ வைக்கிற டைம் தான் அந்த சி உருளைக்கிழங்கு பஜ்ஜி. ஓகேங்களா? சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்காத குட்டீஸ்களே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வந்து டக்குன்னு ஒரு உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி ஒரு டீ கூட ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம இருக்கிறதையும் நம்ம போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான உருளைக்கிழங்கு பஜ்ஜி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்கூல் விட்டு வரதுக்கு டக்குன்னு செஞ்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.